Praise the Lord. Good morning. Greetings to you all in the matchless name of Lord and Savior Jesus Christ. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையில் நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. You will do well. Amen. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்தினுடைய 12, 13வது வசனங்களில் ஆண்டவராகிய தேவன் ஈசாக்கை இவ்விதமாய் ஆசீர்வதிக்கிறார். ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். ஹல்லேலூயா. ஈசாக்கை ஆசீர்வதித்தவர் இந்த காலை வேளையில உங்களையும் அவர் ஆசீர்வதிக்க போகிறார். பாருங்க, நான் நிற்கிற இடம் எவ்வளோ ஒரு செழுமையா இருக்கிறது, பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலும் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார் என்றால், வறட்சியின் பூமியா இருந்தாலும், நீங்க இருக்கிற இடம் வறட்சியா இருந்தாலும் அந்த இடத்தை செழுமையா, எனக்கு பின்னாடி எவ்வளோ செழிப்பா இருக்கிறதோ அதே போல இந்த காலை வேளையில சர்வ வல்லவர் உங்க குடும்பத்தை செழிப்பாக்குவாராக, உங்கள் பொருளாதாரத்தை ஆசீர்வதிப்பாராக, உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்குவாராக. எந்தெந்த காரியங்களாம் உங்கள் வாழ்க்கையில வறண்டு போய் வறட்சியோடு இருக்கிறதோ கவலைப்படாதீங்க. ஈசாக்கை ஆசீர்வதித்து அவன் விதை விதைத்தான், 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டானோ அதே போல உங்கள் வாழ்க்கையும் கர்த்தர் ஆசீர்வதித்து 100 மடங்கான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு இந்த இடத்தை போலவே நீங்களும் செழிப்பா இருப்பீர்களாக என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you. Have a nice day. Amen.